அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்றுவிட்டது. அது மட்டுமல்லாது முழுமையாக சுபத்துவம் பெறுவது குரு பகவான் 8/5/2024 முதல் ரிஷபராசியில் பலம் பெறப்போகிறார். 1/5/2024 முதல் திருக்கணிதத்தின்படி ரிஷபராசியில் அமர்ந்தாலும் பூரணத்துவம் பெறுவது 8/5/2024 முதல் தான். எனவேதான் இந்த குரு பெயர்ச்சியில் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் கண்ணுக்கு தெரியாத பல கண்டம் அகன்று விட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் ஏற்படுகின்றன. ஏனென்றால் குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறார். இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று திகழ்கிறார். புதனை பொறுத்தவரைக்கும் நீச்ச நிவர்த்தி பெற்று மேச ராசியில் 7ஆம் தேதி முதல் பலம் பெறுகிறார். சூரியனும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சுக்கிரனும் சுபத்துவ பாதையில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது சமபலம் பொருந்திய குரு மற்றும் புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியில் மோட்சக்காரகரான கேதுவும் குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கிடக்கின்றன. எனவே இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் குறைகிறது. செவ்வாயும் சனியை விட்டு விலகி சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறார். சந்திரனும் பெரும்பாலுமே சாதகமான அமைப்பில் வலம் வருகிறார். எனவேதான் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல மாறுதல்கள் நடைபெற உள்ளன. அதிலும் குறிப்பாக ஒரு மனிதர் தீராத பசியில் துவண்டு போய் கொண்டிருக்கிறான். அவனுக்கு எப்படியாவது உணவு கிடைத்தால் போதும் என்று உணவிற்காக ஒவ்வொரு இடமாக அலைந்து கொண்டு செல்கிறான். உணவகம் ஒன்றில் சாப்பிடலாம் என்று சென்று வரக்கூடிய வேளையில் அவனுக்கு அந்த உணவிற்கான பணம் கையில் இல்லை. தன்னுடைய கையில் பணம் இல்லாததை உணர்ந்து அந்த உணவகத்தில் இருந்து சாப்பிடாமல் வெளிவந்து விடுகிறான். அப்படியே வீதிகளில் நடந்து கொண்டு வரக்கூடிய வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் ஒன்றில் அன்னதானம் நடைபெறுகிறது என்பதை கேள்விப்பட்டவுடன் அந்த அன்னதானத்தில் பங்கேற்று நம்மளுடைய பசியை தீர்த்து கொள்ளலாம் என்று முடிவு செய்து அங்கு சென்று நீண்ட வரிசையில் காத்திருந்து உணவை பெறுகிறான். அப்படி அந்த உணவை பெறும்போது அந்த உணவின் மகத்துவத்தை அவன் உணர்கிறான். ஆனால் அந்த உணவை எடுத்துக்கொண்டு சாப்பிடலாம் என்று செல்லும் வழியில் பின்னால் இருந்த ஒரு நபர் அவர் மீது மோதி அந்த உணவை தட்டி விடுகிறார். தற்போதைக்கு அவர் கோபத்தின் உச்சத்திற்கே சென்று விடுகிறார். ஏனென்றால் தீராத பசியில் கொண்டு கொண்டிருக்கும் போது கையில் கிடைத்த உணவால் பசியை தீர்க்கலாம் என்று நினைத்த நிலையில் அந்த உணவும் பறிபோனதே என்ற ஆதங்கத்தில் தன்னுடைய கோபத்தை அங்கு வெளிப்படுத்துகிறார். ஆனால் உண்மையில் நடந்த நிகழ்வு என்னவென்றால், கழுகு ஒன்று தன்னுடைய இரைக்காக பாம்பு ஒன்றை தூக்கி கொண்டு செல்கிறது. பாம்பு அந்த கழுகிடம் இருந்து தப்பிப்பதற்காக தன்னுடைய விஷத்தை அந்த கழுகின் மீது, கழுகின் கால்களின் மீது கக்க முயற்சி செய்கிறது. அப்படி முயற்சி செய்யும் போது அந்த விஷத்துளியானது சரியாக இந்த நபர் வாங்கிய உணவில் விழுந்து விடுகிறது. இதை இந்த நபர் அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் பின்னால் இருந்த நபர் யதார்த்தமாக தட்டிவிட்டாலும் கூட இந்த இடத்தில் தற்போதைக்கு பசி தீர்க்க முடியவில்லை என்றாலும் கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய கண்டம் அகன்று விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும் என்பது உதாரணமாக பார்க்கப்படுகிறது. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை எண்ணி நாம் வருத்தப்படுகிறோம். ஆனால் மிகப்பெரிய சிரமங்கள் நம்மளை விட்டு விலக்கி கிரகநிலைகள் வைத்திருக்கின்றன. எனவே இனி வரக்கூடிய தருணத்தில் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகி உள்ளது. 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் குரு. மிக வலுவாக சுகஸ்தானத்தின் அதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய 9ஆம் இடத்தில் மே 1ஆம் தேதி முதல் நுழைகிறார். எனவே இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த 6 ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் உங்கள் ராசியான கன்னிராசிக்கு எப்படி என்று ஆராய்ந்து பார்க்கும் போது, பொதுவாக குரு பகவான் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருக்கிறார். ஏனென்றால் சுபத்துவ பாதையிலும் தோஷங்கள் ஏற்படாத வகையில் பல்வேறு வகையான நன்மைகளை மனித வாழ்வில் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். எனவேதான் வானியலின் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களின் தலைவன் என்றும் அழைக்கப்படக்கூடியவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் மே 1ஆம் தேதி முதல் ரிஷபராசியில் வலுவாக அமரப்போகிறார். அப்படி அமர்வதால் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த 6 ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்று பார்க்கும்போது, முதலாவதாக குரு பகவானுடைய சஞ்சார அமைப்பின் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக அவர் சஞ்சரிக்கக்கூடிய 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த இடங்களிலேயே மிக வலுவாக 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் உச்சபட்ச வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. இதற்கு காரணம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக அமரும் போது அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நேர் வழியில செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவராக இருக்கிறார். அந்த வகையில் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த முதல் ராசியாக இந்த குரு பயிற்சி 2024-25 எந்த ராசி அமைகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக அது கன்னி ராசிதான். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறார். குரு 9இல் என்றால் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் சனி 6இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட மிக வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக வலம் வருவது அதிர்ஷ்ட யோகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இரண்டாவது மிக முக்கியமான ராசியாக பார்க்கப்படுவது கடகராசி. அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் நிழல் கிரகங்களான ராகு வலுவாக 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடமான தைரியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்வது உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அஷ்டம சனியின் பாதிப்புகள் விலகி உறவுகளுக்கிடையே பலம் பெறுவது மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான சிக்கல்களும் விலகுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்த ஒரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைகிறது. அடுத்ததாக மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியை விட்டு குரு விலகி தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் அமர்வதால் எண்ணிலடங்காத நன்மைகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகியுள்ளது. அடுத்த ஒரு ஆண்டுகளுக்கு சுமார் அதிரடியான பல சுப நிகழ்வுகளும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நான்காவது இடத்தில் பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்தில் நுழையக்கூடிய குரு மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு பாதசனியாக ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு குரு பஞ்சமஸ்தானத்தில் வந்திருப்பதால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ளது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். நீண்ட நாட்களாக இழுத்துக்கொண்டே செல்லக்கூடிய பணிகளை துரிதமாக முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. இது மட்டுமல்லாது ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது. சனி ஒருவரை தவிர மற்ற மூன்று கிரகநிலைகள் பலம் பெறுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்ததோ அதே போன்று இறுதி காலகட்டத்தில் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது. ஐந்தாவது ராசியாக விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானம், கலஸ்தரஸ்தானம் என்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுப்பெறுகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அமோகமாக நடைபெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அதிலும் கலஸ்தரஸ்தானம் வலுப்பெறுவதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் வாழ்வில் மிக அதீதமாக சந்திப்பதற்கான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட கடகராசிக்காரர்களுக்கு அதீதமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கும் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியும், ஆறாவது ராசியாக கும்பராசிக்கு சுகஸ்தானத்தில் நுழைவதால் மூன்றாம் இடமான சகாயஸ்தான பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஏனென்றால் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது.
குறிப்பாக ஜென்ம ராசியில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராகு 2இல் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். கேது அஷ்டமத்தில் இருக்கிறார். எனவே இதன் காரணமாக சில சங்கடங்கள் இருந்தாலும் குரு சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது, அர்த்தாஷ்டக குருவாக மாறியிருப்பது சில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த 6 ராசிக்காரர்களை தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு என்றாலும் கூட அவருடைய சுப பார்வையின் காரணமாக சில மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் குருவின் சுப பார்வை மிகவும் அதீதமாக கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது பதிகிறது. எனவே இந்த ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மை நிச்சயமாக உண்டு. அதைவிட மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவின் சுப பார்வை வலுப்படுத்தக்கூடிய இடத்தை பொறுத்து நல்ல மாறுதல் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு தனது சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான சிக்கல்களை மற்ற ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக விலக்கி கொடுப்பார். உதாரணமாக நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் அனைத்தும் இருந்தாலும் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர் சந்திரன் மட்டும்தான். ஒருவருடைய ஜனனகால அடிப்படையையும் நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். பௌர்ணமி வேளையில் குருவிற்கு நிகரான பலனும் அமாவாசை வேளையில் சனிக்கு நிகரான தீமையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி பெற்றவராக இருப்பவர் சந்திரன். அப்படிப்பட்டவர் இந்த பிரபஞ்சம் முழுவதிலுமே என்னை தவிர மிக துல்லியமாக ஜாதகத்தை கணிப்பவர் யாரும் இல்லை, என்னால் மட்டும்தான் சிறப்பாகவும் துல்லியமாகவும் கணிக்க முடியும் என்று நவ கிரகங்களிடம் சொல்லுகிறார். ஆனால் நவ கிரகங்களும் அதை பெரிதாக வாக்குவாதம் செய்யாமல் ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் குருவிற்கு மட்டும் ஒரு சந்தேகம், அது எப்படி சாத்தியம் என்று ஒரு வினாவை எழுப்புகிறார். உடனே என் மீது சந்தேகமா? உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்கிறேன், ஏதாவது ஜாதகத்தை கொடுங்கள், அதை நான் துல்லியமாக கணித்து சொல்கிறேன் என்று கேட்க குருவும் ஒரு ஜாதகம் ஒன்றை கொடுக்கிறார். அந்த ஜாதகத்தை பார்த்த சந்திரன், இந்த ஜாதகத்தின்படி இந்த குழந்தை பிறந்து ஒரு வருடத்திலேயே தன்னுடைய ஆயுள் காலம் முடிகிறது. சரியாக ஒரு வருடம் முடியக்கூடிய வேளையில் ஒரு பாம்பு ஒன்று தீண்டி அந்த குழந்தை இறக்க போகிறது. அந்த பாம்பு அந்த குழந்தையை தீண்டி விட்டு செல்லும் வழியில் கம்பியில் மாட்டி அந்த பாம்பும் இறந்து போக போகிறது என்று குருவிடம் சந்திரன் கணித்து சொல்கிறார். இதை கேட்ட குரு, சரி இது நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று அந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு அப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றன. சில மாதங்கள் கடந்து அந்த ஒரு வருடத்தை நிறைவு செய்யக்கூடிய தருவாய் வந்தது. அப்போது சந்திரன் வந்து இன்னும் சில மணி நேரங்கள்ல கணித்து கொடுத்த அந்த ஜாதகத்தின்படி அந்த குழந்தை இறக்க போகிறது, பாருங்கள் சென்று இருவரும் நான் கணித்தது சரியாக நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குருவை கூப்பிட, குரு மறுமொழியாக சந்திரனிடம், இல்லை, எனக்கு வர்றதுக்கு மனமில்லை, ஏனென்றால் அந்த குழந்தைக்கு ஏதாவது நல்ல பல நிகழ்வுகள் நடக்கிறது, மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கிறது என்றால் அதில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அந்த குழந்தையே இறக்கப் போகிறது என்று நீ சொல்கிறாய், அதை பார்ப்பதற்கு என்னால் முடியாது. நீ சென்று அங்கு என்ன நடக்கிறது என்று பார்த்துவிட்டு வந்து என்னிடம் சொல் என்று சொல்ல, சந்திரனோ விடாப்புடியாக குருவை விடாமல் நீங்கள் வந்தால் மட்டும்தான் நான் செல்வேன், ஏனென்றால் மற்ற கிரகங்கள் பெரிய அளவிற்கு ஆட்சேபணம் தெரிவிக்கல, நீங்கள் ஒருவர் மட்டும்தான் இந்த ஜாதகத்தை கொடுத்து அது சரியாக இருக்கிறதா என்று சோதித்து பார்ப்போம் என்ற அளவிற்கு நீங்க இருந்தீங்க, அதனால நீங்க வந்தா மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு அடம்பிடிக்க, குருவோ மறுமொழியாக நான் வருவதற்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதனால ஏதாவது விளைவு வந்துருச்சுன்னா அதுக்கு நீ தான் பொறுப்பு அப்படின்னு கேட்க, எது வந்தாலும் நானே ஏத்துக்கிறேன், நீங்க வாங்க அப்படின்னு குருவை கூட்டிக்கிட்டு சந்திரன் அந்த குழந்தை இறக்கக்கூடிய இன்னும் 10-15 நிமிடங்களில் இறக்கக்கூடிய அந்த குழந்தை இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று குருவும் சந்திரனும் இணைந்து அந்த குழந்தையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த குழந்தை படுத்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய தொட்டிலின் மீது உயரம் பற்றாமை இருப்பதற்காக ஒரு கம்பி ஒன்று மாட்டப்பட்டு அதில் அந்த குழந்தையானது தூங்கி கொண்டிருக்கிறது. அப்போது அந்த குழந்தையை தீண்டுவதற்காக ஒரு பாம்பு ஒன்று வருகிறது. அந்த பாம்பானது அந்த வீட்டின் மேற்கூரைக்கு அருகாமையில் இருந்த மரத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் போது தவறி விழுந்து அந்த வீட்டில் மாடியில் விழுகிறது. மாடியிலிருந்து சிறிய துவாரத்தின் வழியாக நுழைந்து பார்க்கும்போது அந்த குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தொட்டியின் கம்பியை வந்து அடைகிறது. பிறகு அந்த கம்பி வழியாக அந்த குழந்தையை நோக்கி கீழிறங்கி சென்று கொண்டிருக்கிறது அந்த பாம்பு. குழந்தை தூங்கி விழித்து கொண்டால் விளையாடட்டுமே என்று பிரிக்கோள் வைத்து அதில் பொம்மை மாட்டி விட்டிருந்தன. ஆனால் அந்த பொம்மை அறுந்து கீழே விழுந்து விட்டது. அப்போது அந்த மேலே தொங்கிக் கொண்டிருந்த பாம்பும் அந்த பிரிக்கோளின் மீது வந்து விழுகிறது. குழந்தை விழித்து அந்த பாம்பு பிரிக்கோளின் மீது ஆடுவதை பார்த்து சிரிக்கிறது. இதை பார்த்த சந்திரன் குருவிடம், இன்னும் சில வினாடிகள்ல நிமிடங்கள்ல அந்த குழந்தையின் உயிர் போக போகிறது. இந்த குழந்தை மிகவும் அதிர்ஷ்டசாலிதான், ஏனென்றால் சிரித்து கொண்டே இறக்கப் போகிறதே என்று சொல்ல, அந்த குழந்தையை தீண்டுவதற்காக கீழே சுத்தி இறங்கிய பாம்பு திடீரென தொட்டிலை விட்டு மேலே ஏறி கம்பி வழியாக அருகில் இருந்த துவாரத்தின் வழியாக வீட்டை விட்டு வெளியே சென்று திரும்பவும் தான் வசித்த மரத்திற்கு அடியில் சென்று விழுகிறது. இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரே அதிர்ச்சி. எப்படி இது சாத்தியம், நான் கணித்தது தவறாகவே முடியாதே என்று குழம்பி சந்திரன் அந்த ஜாதகத்தை எடுத்து வந்து திரும்பவும் பார்க்கிறார். அப்படி பார்த்தாலும் இந்த குழந்தைக்கு எந்த விதமான யோகமும் இல்லை, இந்த குழந்தை பிழைப்பதற்கான வாய்ப்பே சாத்தியமே இல்லையே என்று ஜாதகத்தை நன்கு அலசி ஆராய்ந்து பார்க்கிறார். அதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை உறுதி செய்கிறார். மட்டுமல்லாது அந்த குழந்தையை தீண்டிய ஜீவராசியான பாம்பும் இறந்துவிடும், ஆனால் அதுவும் உயிர் பிழைத்து விட்டதே என்ற குழப்பம் சந்திரனுக்கு ஏற்பட்டு குருவிடம் ஜாதகத்தை காட்டி, இந்த குழந்தை பிழைப்பதற்கு எந்த வழியுமே கிடையாது, குரு பார்வை கூட இல்லை, எப்படி இந்த குழந்தை பிழைத்தது என்று கேட்க, குருவோ மறுமொழியாக சொல்கிறார், கடைசியாக என்ன சொன்னாய் என்று கேட்க, சந்திரன் குரு பார்வை கூட இல்லையே என்று சொன்னேன் என்று சொல்ல, ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என்ன, நான் தான் நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று குரு சொன்னார். அப்போதுதான் சந்திரனுக்கு புரிகிறது, குருவின் பார்வை ஜாதகத்தில் இல்லை என்றாலும் நாம் தான் வம்பாக இழுத்து கொண்டு குருவின் பார்வை குழந்தையின் மீது பட வைத்து அதனுடைய ஆயுள் மட்டுமல்ல, அந்த பாம்பு என்ற ஜீவராசியின் ஆயுளையும் நாம் உயர்த்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்கிறார். இதைதான் குரு சந்திர யோகம் என்று சொல்வார்கள். குருவும் சந்திரனும் இணையும் போது வாழ்வில் ஏற்படக்கூடிய இக்கட்டான பல சிரமங்கள் கூட விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை கிடைத்தால் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் தவிடுபடியாகும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் மிக வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் சாதகமற்ற அமைப்பாக இருக்கக்கூடிய மீன ராசி மூன்றாம் இடத்தில் குரு இருந்தாலும் அவருடைய சுப பார்வையால் சில சிரமங்கள் நிச்சயமாக குறையும். அதே போன்று ஆறாம் இடமாகிய தனுசு ராசி, இந்த ரெண்டு ராசிக்குமே குரு அதிபதியாக இருக்கிறார். எனவே பெரிய அளவிற்கு சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் அஷ்டமஸ்தானமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே சற்று கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. பாக்கியஸ்தானம் பொதுவாக இருந்தாலும் கூட குடும்பஸ்தானமாகிய 10இல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு இருப்பதால் தொழில் ரீதியாக சற்று கூடுதல் கவனம் தேவை. மிக முக்கியமாக மீன ராசிக்காரர்களுக்கு விரயத்தில் இருந்தாலும் அவை சுப விரயங்களாக மாறும். எனவே பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை. ஏனென்றால் சனி உட்பட மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வெற்றிருக்கின்றன. ஆனால் ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஜென்மத்தில் குரு இருப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். இருப்பினும் குருவின் சுப பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் சில சிக்கல்கள் விலகும். இருந்தாலும் இந்த 6 ராசிக்காரர்கள் சற்று கவனத்துடன் இருந்தால் நல்ல பலன்களை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய ராசியான கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக 9ஆம் இடத்தில் அமர்வது உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையும் கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குருவின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் பகை கிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். எனவேதான் இந்த தருணத்தில் குரு 9இல் அமரக்கூடிய வேலை என்பது இல்லம் உட்பட அனைத்து விதமான விசேஷ தருணங்களையும் சந்திப்பதற்கான யோகம் மிகவும் அதீதமாக கிடைக்கப் போகிறது. குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் உச்சபட்ச வளர்ச்சியை 9இல் குரு வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலனை நிறைந்த ராசியாக பார்க்கப்படுவது நிச்சயமாக கன்னிராசி மட்டும்தான். அது மட்டுமல்லாது கன்னிராசிக்கின் மீது குருவின் சுப பார்வை அபரிவிதமாக கிடைக்கிறது. குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களில் கிடைப்பதை விட ஜென்ம ராசியில் கிடைப்பது என்பது இரட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 9இல் குரு, ஜென்ம ராசியில் குருவின் சுப பார்வை 3, 5 ஆகிய இடங்களிலும் பதிகிறது. எனவே இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஜென்ம கேதுவால் ஏற்படக்கூடிய அத்தனை பாதிப்புகளும் தோஷங்களும் முற்றிலும் விலகும். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என உத்தியோகத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளும் கிடைக்கும். பணி சார்ந்த சூழ்நிலையில் உள்ள சிரமங்கள் விலகும். திட்டமிட்டபடி தொழில்துறையில், வியாபாரத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சி எட்டுவதற்கான யோகம் உண்டு. சனி 6இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் 9இல் குரு இருப்பதால் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அதில் உச்சபட்ச லாபத்தை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் அதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பிற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த குரு பயிற்சியில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. பல்வேறு வகையில தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றமும் மிக மகிழ்ச்சியான எதிர்காலமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஞாபக சக்தி அதிகரிக்கும். பாடங்களை ஒருநிலைப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி படிப்பதற்கான யோகம் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கிறது. புதிய நிலம், வீடு, பண்ணை நிலம் அமைத்ததற்கான யோகமும் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பிலும் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு அசூர வளர்ச்சி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு 9இல் இருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவை கனகச்சிதமாக நடைபெறும். தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்படும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். பல சிரமங்கள், தடைகள் விலகும்.